தமிழகத்தில் கலவரத்தை ஏற்படுத்த ஸ்டாலின் முயற்சி செய்வதாக தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவன தலைவர் ஜான் பாண்டியன் குற்றம் சாட்டியிருக்கிறார். குடும்பன், காலாடி, பன்னாடி, கடையன், பள்ளன், தேவேந்திர குலத்தான், வாதிரியார் ஆகிய 7 உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து அரசாணை வெளியிட மத்திய அரசுக்கு பரிந்துரைக்கப்படும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்திருந்தார். இதற்காக தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சரை சந்தித்து ஜான் பாண்டியன் நன்றி தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் போராட்டத்துக்கு இந்த அறிவிப்பு மிகுந்த மகிழ்ச்சி அளித்திருப்பதாக தெரிவித்தார். இந்த அறிவிப்புக்காக ஸ்டாலின் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்காமல் குழப்பத்தை உருவாக்க முயற்சி செய்வதாக குற்றம் சாட்டினார். மக்களுக்குள் பிரிவை உண்டாக்கி கலவரத்தை ஏற்படுத்த ஸ்டாலின் முயற்சி மேற்கொள்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
திராவிட முன்னேற்ற கட்சிக்காரர்கள் தூண்டி விடுவதன் அடிப்படையில் குறிப்பாக மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லியிருக்க வேண்டும். அது அவர் செய்யவில்லை. அது மாறாக கொங்கு ஈஸ்வரனை தூண்டிவிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்கின்றார் என்பது ஒரு வருந்தத்தக்க விஷயமா இருக்கும். இது சரியல்ல. நாவில ஒரு சொல் சரியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மு.க. ஸ்டாலின் மக்களிடத்திலே வருகின்றார் என்று சொன்னால் ஒரு குழப்பத்தை உருவாக்குவதற்கு தான் என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை குழப்பி பிரிவுகளாக்கி எல்லாரையும் துண்டு துண்டாக்கி தமிழகத்திலே கலவரத்தை உருவாக்குவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முயற்சி செய்வதாக கேள்விப்படுகிறேன். மக்கள் அனைவரும் உஷாராக இருக்க வேண்டும்.